உறுப்பினர் உதயகுமார் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே இது மூல கேள்விக்கு தொடர்பு இல்லாதது என்றாலும் அவர்கள் இது நன்றாக அறிவார்கள் தென் தமிழ்நாட்டினுடைய பகுதியாக இருக்கிற திருமங்கலம் தொகுதி கப்பலூர் சுங்கச்சாவடி நகராட்சி பகுதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றுல விதிமுறைக்கு மாறாக அமைந்திருக்கிறது மத்திய அமைச்சர் நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது விதிமுறைகளுக்கு மாறாக அமைந்திருக்கிற சுங்கச்சாவடிகளை மாநில அரசு பரிந்துரை செய்தால் அதை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னார்கள் இது குறித்து உள்ளூர் மக்கள் பலமுறை அதை கோரிக்கை வைக்கிற போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிறது மாவட்ட அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கூட சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் என் மீது நான்கு வழக்குகள் அது மனு வாங்க செல்கிற போது போடப்பட்டிருக்கிறது அவை அமைச்சர் அவர்கள் மத்திய அமைச்சரவர்கள் வைத்த அந்த கோரிக்கையின்படி விதிமுறைக்கு நகராட்சியிலிருந்து இருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றுல விலை அமைந்திருக்கிறதுனால விதிமுறைக்கு மாறாக அமைந்திருக்கிறதுனால உள்ளூர் மக்கள் தொடர்ந்து அந்த கோரிக்கை வைக்கிற காலத்தினாலும் முதலமைச்சர் அன்றை எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது தேர்தல் வாக்குறுதியாகவும் வழங்கியிருக்கிறார்கள் பரிந்துரை செய்வதற்கு அந்த சுங்கச்சாவடி விதிமுறைக்கு மாறாக அமைந்திருக்கிற சுங்கச்சாவடியை அகற்றுவதற்கு மத்திய அரசுக்கு மாநில அரசு பரிந்துரை செய்வதற்கு அமைச்சர் அமைச்சரவர்கள் முன்வருவார்கள் என்பதை மாண்பு பேரவைத் தலைவர்களாக கேட்டுக்கொள்வோம் அமைச்சர்கள் பேரவைத் தலைவர்களே நம்முடைய சட்டமன்ற ஒரு உதயகுமார் கேட்ட கேள்விக்கு எனக்கும் உடன்பாடுதான் இது சம்பந்தமாக தொடர்ந்து இரண்டு மூன்று கடிதங்களை மாண்பு நிதின் கட்கரி அவர்களிடத்திலே நாங்கள் நேரடியாக கொடுத்திருக்கிறோம் வலியுறுத்தி இருக்கிறோம் வழக்கு போடுவது மட்டுமல்ல அது நகரப்பகுதியில் இருக்கிற காரணத்தினால் நகரத்திலிருந்து அந்த வழியாக தான் போகணும்னு முடியும் போது தினமும் அதுக்கு டோல்கேட் அவர்களெலாம் கட்ட முடியாது ஆனால் உள்ளூர் என்கிற காரணத்தினால் அவர்களுக்காக பாசாது நீங்கள் விட வேண்டும் என்று அதையும் நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கிறோம் மீண்டும் அதை வலியுறுத்துவோம் அதற்கு வேண்டிய முயற்சி தொடர்ந்து நடைபெறும்